என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து ஒரு பெண் அழுது கொண்டிருக்கின்றாள். இந்த பெண் யாரென்று உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். நீ நிச்சயமாக இவளின் அழுகையை உடனடியாக நிறுத்த வேண்டும். அம்மா, என்னை நினைத்து எதற்காக இவர்கள் அழுகின்றார்கள்? இவர்களை அழுகையை துடைப்பது வேற எனக்கு ஒரு வேலையா? நானே இங்கு எவ்வளவோ கஷ்டத்தை தாங்கிக் கொண்டு சகித்து கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் எதற்கு இந்த பெண்ணின் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று நீ கேட்கலாம். ஆனால் இந்த பெண்ணின் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் நீ இன்று படுகின்ற இந்த வேதனைகளை பார்த்து வந்தது. அதனால் அவரின் கண்ணீர் துளிகளை துடைக்க வேண்டியது உன்னுடைய கடமையாகிவிட்டது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி நின்று கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுமே உன்னையே யாரென்று உனக்கு நிச்சயமாக தெரியப்படுத்த வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னோடு எப்பொழுதும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த Prithyangara எல்லா நேரத்திலுமே உனக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் இன்று உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நாம் யோசித்து பார்த்தோமானால் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்காக ஒரு பெண் அழுகிறாள் என்பது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்க போகின்றது. உன்னை தேடி இந்த வாழ்க்கையானது உனக்கு சர்வ நிச்சயமான சில உண்மைகளை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எல்லாம் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டுமல்லவா? எந்த நாளிலுமே என் குழந்தை நீ ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட உன்னை தேடி வருகின்ற சில உண்மைகளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையை, இப்பொழுது உன்னோடு வருகின்ற உன் அம்மா ஒரு பெண்ணின் கண்ணீரை பற்றி உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக இவர் யார் என்று சொல்வதற்கு முன்பாக உன்னிடத்தில் சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. என் பிள்ளையே, கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவது தவறே கிடையாது. மற்றவர்களை கஷ்டப்படுத்திதான் ஒருபோதும் நாம் முன்னுக்கு வரக்கூடாது. அதனால் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற உன்னுடைய ஒவ்வொரு முன்னேற்றமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தத்தான் நீ உன்னுடைய உழைப்பிற்கேற்ற சந்தோஷத்தை தான் உறுதியாக பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை, நீ உண்மையாக எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக இருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நம்மை இந்த வாழ்க்கையில் ஒதுக்குகிறார்கள் என்பது கூட தெரியாமல் சிலர் ஏன் பேசவில்லை என்ற ஏக்கம் என் பிள்ளையின் மனதில் இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நான் சொல்வது உண்மைதானே? அவர்கள் பேசவில்லை என்று ஏக்கப்படுகின்ற நீ அவர்கள் உன்னை ஒதுக்குகிறார்கள் என்பதனை ஏன் மறுத்து விடுகின்றாய்? அதை ஏன் நீ மறந்து விடுகின்றாய்? என் குழந்தையே, முதலில் இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்ற இந்த நேரம் அத்தனையையும் நிச்சயமாக உன்னை நான் நல்வழிப்படுத்தத்தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எல்லா நேரத்திலும் என் பிள்ளை, நாம் எந்த விஷயங்களையும் விட்டுவிட நினைத்தது கிடையாது. ஆனால் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக நிறைவாக பெற வேண்டும் என்பதனை முதலில் மறக்காதே. என் குழந்தையே, சிலரது வாழ்க்கை யாரோ ஒருவரினுடைய நல்ல துணையினால் நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. யாரோ ஒருவரினுடைய உண்மையான அன்பினால் நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? யாரோ ஒருவர் வாழ்க்கை முழுமைக்கும் நமக்கு துணையாக இருந்து நம்முடைய எல்லா கஷ்ட நஷ்டங்களிலும் நம்மோடு பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா?
அப்படி நீ நினைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக நான் உன்னிடத்தில் சொல்ல வருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாரிடம் அதிகமான அன்பை எதிர்பார்த்து நின்றாயோ அவர்கள் கண்களுக்கு நீ தொல்லையாக தெரிந்தாய். இதை நீ புரிந்து கொள்வதற்கு நீண்ட காலமாயிற்று. இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள, இவர்கள் எல்லாம் எதற்காக நம்மை ஒதுக்குகிறார்கள் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்ள உனக்கு பல காலங்கள் ஆயிற்று. அதனால் இனிமேல் இதையெல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வரும் இந்த நேரம் நான் உனக்கு எல்லா நன்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்வேன். எல்லா உண்மைகளையும் தெளிவாக உன்னிடத்தில் என்னவென்று நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என் குழந்தை இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து உன்னை தேடி நான் கொடுக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று நினைவுபடுத்தி கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட்டாலே அது போதும். அதுவே உனக்கான பேரதிசயத்தை எல்லாம் நிச்சயமாக உனக்கு உணர்த்தும். அதுவே உனக்கான பெருமகிழ்ச்சியை எல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய Prithyangara உன் முன்னால் வருகின்ற இந்த நேரங்களை எப்பொழுதுமே உனக்கு நான் சரியாக தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறேன் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் எந்த நேரத்திலுமே உன் கண் முன்னால் காட்டத்தான் நினைக்கின்றேன். உனக்கான வெற்றியை நீ பெற வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, கோபம் வரக்கூடாது, கண்ணீர் வரவே கூடாது, ஒருவர் பேசும் பொழுது திரும்பி பேசிடவே கூடாது. முகத்தை எப்பொழுதும் சிரித்தது போல வைத்திருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் தலையை தலையை ஆட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் ஒருவனை நல்லவர் என்று மற்றவர்கள் சொல்லிவிடுகின்றார்கள். இதுதானே உண்மை. ஆனால் என் பிள்ளை உனக்கு அப்படியெல்லாம் நடிக்க வேண்டும் என்ற அவசியம் ஒருபொழுதும் இல்லை. கோபம் வரவேண்டிய இடத்தில் உன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி, உண்மையான இடத்தில் கண்ணீரை நீ சிந்தி, நிச்சயமாக எந்த ஒரு கேள்விக்கும் உன்னிடத்தில் பதில் இருக்குமானால் அதை அந்த இடத்தில் சொல்லித்தான் நீ நகர வேண்டும். ஒன்று மட்டும் நீ எப்பொழுதும் செய்யலாம். முகத்தில் ஒரு சிறு புன்னகையானது எப்பொழுதுமே இருந்து கொண்டிருந்தால் அது உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றும். உனக்கு வருகின்ற கோபத்தை கூட அது தடுத்து நிறுத்தும். உன்னுடைய எதிரில் நிற்கின்றவர்களின் மீது உனக்கு எவ்வளவு கோபம் இருந்தாலும் அது ஒரு நொடியில் காணாமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருந்திக் கொண்டிருக்காதே. இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கான நன்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரக்கூடாது. அப்படி ஒரு கஷ்டம் உனக்கு வருகிறது என்றால் அது நீயாகவே தேடிக்கொள்கின்ற கஷ்டமாகத்தான் உனக்கு இருக்க முடியும். என் பிள்ளையே, ஒரே வார்த்தையில் எந்த ஒரு உறவும் முறிந்து விடலாம். ஆனால் அதே நேரத்தில் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைக்கு அந்த உறவு திரும்ப வந்து விடாது. மீண்டும் பழைய நிலைக்கு இந்த வாழ்க்கை நம்மை அழைத்து சென்று விடாது. அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள நிச்சயமாக தயாராக இருந்து கொண்டிரு. உன்னை தேடி நான் வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை உனக்கு தந்து கொண்டே இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எந்த நொடியிலும் எதையும் உணர்ந்து நீ உனக்கான பேரதிசயத்தை பெறுகிறாய் என்பதனை தெரிந்து கொள். என் குழந்தையே, உன்னை நினைத்து அழுகின்ற இந்த பெண்ணானவள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு பங்கினை வகிக்கின்றவள். என் குழந்தையே, உன்னை பெற்ற தாய் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் பார்த்து நிச்சயமாக மிகுந்த மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் கண்டு மிகுந்த மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றார். நீ நல்ல நிலைக்கு வந்துவிட மாட்டாயா? உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல நம்பிக்கையை கொடுத்து விடாதா? எப்படியாவது நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றிவிட நீ எல்லா விஷயங்களிலும் முன்னெடுத்து வந்துவிட மாட்டாயா என்று சொல்லி அவர்கள் மிகுந்த மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னை பற்றி நீ யோசிப்பதை விட இவர்கள் அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை பற்றி நீ சிந்தித்து கொண்டிருப்பதை விட இவர்கள் அதிகமாக உன்னை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் அவர்களை பற்றிய கவலை ஒரு துளி அளவு கூட அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு வரவிருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் போக்கி அவர்கள் உனக்கு நன்மையை செய்ய வேண்டும் என்றுதான் யோசிக்கிறார்களே தவிர ஒரு பொழுதும் தான் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. இது எல்லோருக்கும் பொருந்தாத ஒரு விஷயம் என்பதனையும் பிரித்யங்கரா சொல்லிவிடுகின்றேன். உண்மையான அன்பு கொண்டவர்கள் உன் மீது உன் தாயானவள் உண்மையான அன்பு கொண்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்காக இந்த கண்ணீர் சிந்துவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களை நினைத்திருந்தாலும் அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக நன்மைகளை கொடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்காக என்னுடைய அன்பை உனக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சந்தர்ப்பங்களையும் தெரிந்து புரிந்து உனக்கான நம்பிக்கையை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அது போதும். எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொண்டால் அது போதும். இவையெல்லாம் எந்த நாளிலும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறக்க வேண்டாம். என்னவானது ஏதானது என்று சொல்லி நீ இனிமேல் எதற்கும் கலங்கி விடாதே. எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ உன்னை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு யாருமே இல்லை என்று நீ சொல்லி புலம்பியதையெல்லாம் நான் அறிவேன். இப்பொழுது உனக்காக உன்னை பெற்ற தாய் எப்பொழுதும் உன்னை நினைத்து தெய்வத்திடம் வேண்டுகிறாள் என்று நான் சொல்கிறேனானால் அதை நீ நம்பாமல் சென்று விட முடியுமா? என் குழந்தை, நீ என்ன நினைக்கிறாய் என்பதனை நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ நினைப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நாம் யாரும் இல்லை என்று நினைத்ததை விட இருப்பவர்களை கூட இல்லாதவர்களாகத்தான் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் துரோகத்தை அதிகமாக பார்த்துவிட்ட வாழ்க்கை அல்லவா? யார் எப்பொழுது நமக்கு எந்த துரோகத்தை செய்வார்கள் என்று நம்பிவிட முடியாது. உன் தாயானவள் உன்னிடத்தில் எவ்வளவு வெறுப்பை காட்டினாலும் சரி, வெளியில் அவளினுடைய எண்ணங்கள் எல்லாம் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதில்தான் இருக்கின்றது. இதனை தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து கொண்டிரு.
இனி அத்தனையும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கட்டும். இனி அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கட்டும். உன்னை சுற்றி இருப்பவர்களுள் உனக்கானவர்களும் இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? இனி கலங்காதிரு. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.